வான்மலரின் இனிய நல்வாழ்த்துக்கள். இன்று இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நவம்பர் நான்காம் நாள். இன்றைக்கான இறைவாக்கு. ஆவியில் தொடங்கிய நீங்கள் இப்பொழுது மாம்சத்தில் முடிக்கப் போகிறீர்களோ? கலாத்தியர் அதிகாரம் மூன்று இறைவசனம் மூன்று.
முடிவு மகிமையாய் காணப்படட்டும். தொடக்கம் அற்பமாக காணப்பட்டாலும் முடிவு மகிமையாக காணப்பட வேண்டும் என்பது மக்கள் அனைவரும் விரும்பும் ஒரு நல்ல வார்த்தையாகும். ஒரு வீட்டை கட்டுகிற போது அது அற்பமாக காணப்படும். அந்த வீடு கட்டி முடிக்கப்பட்டு மிக அழகாக நேர்த்தியாக அலங்கரிக்கிற போது அதன் மதிப்பு பல மடங்காக காணப்படும். கிறிஸ்தவம் இன்று ஒரு மாயாஜாலம் காட்டும் கண்ணாடி போல காணப்படுகிறது. விசுவாசத்துடன் வரும் விசுவாசிகள் தொடக்க காலத்தில் உறுதியான விசுவாசத்தில் காணப்பட்டாலும் தொடர்ந்து விசுவாச வாழ்வில் வாழாமல் உலக வாழ்வில் முடித்துக் கொள்கிறார்கள். இன்று கிறிஸ்துவை தங்கள் தேவைகளை கிடைக்கச் செய்யும் ஒருவர் போல நினைக்கத் தொடங்கிவிட்டார்கள். கிறிஸ்துவின் சிலுவை வழியாக நமக்கு கிடைத்திருக்கிற விலையில்லா மீட்பு, ரட்சிப்பு, வாய்மை, மேன்மை, சமாதானம், சந்தோஷம், விசுவாச வாழ்க்கை, பரிசுத்த வாழ்க்கை, கிருபையின் நாட்கள், இதற்கு மேலாக பிதாவோடு ஐக்கியப்பட்டு வாழும் வாழ்வு, இவை அனைத்தையும் மறந்து போயிருக்கிறோம். நம்முடைய முற்பிதாக்கள் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டபோது விசுவாச வாழ்வில் நிலைத்திருந்தார்கள். ஆலயத்திற்கு செல்வார்கள், வீடுகளில் வேதம் வாசித்து ஜெபித்தார்கள், பிறருக்கு தீமை செய்யாத வாழ்வை மேற்கொண்டார்கள். அவர்கள் கிறிஸ்தவர்களாய் வாழ்ந்து மரித்தார்கள். கிறிஸ்துவை இவ்வுலக வாழ்வுக்காக மட்டும் நாம் ஏற்றுக்கொண்டு வாழ்வதால் எந்த பலனும் இல்லை. மரித்த பின் ஒரு வாழ்வு அவரோடு உள்ளது. அதற்காக வாழும் காலம் வரை சாட்சியுள்ள வாழ்வு வாழும்படி அழைக்கப்பட்டிருக்கிறோம். நம்முடைய குடும்பங்களில் குடும்ப ஜெபம், தனி ஜெபம், வேத வாசிப்பு தினந்தோறும் நடைபெற வேண்டும். திருச்சபைகளில் நாம் முன்மாதிரியான வாழ்வை வாழ்ந்து காட்ட வேண்டும். கிறிஸ்துவின் உண்மையான பிள்ளைகள் என நம்மை சுற்றியுள்ள சமூகம் கூற வேண்டும். கிறிஸ்துவை தலையாகக் கொண்டு கடைசி வாழ்வு வரை ஆவியில் நடத்தப்பட்டு சாட்சியாய் வாழ ஆவியானவர் துணை புரியட்டும்.
நாம் ஜெபிப்போம். அன்புள்ள கடவுளே, நீங்கள் எங்களில் வாழும் கடவுளாக இருக்கிறபடியால் எங்கள் சரீரங்களை பரிசுத்தமாக்க என்றும் காத்திட அருள்தாரும். இயேசுவில் பிதாவே, ஆமேன்.
இன்றைக்கான கேள்வி, கிறிஸ்தவம் இன்று எப்படி காணப்படுகிறது?
கேள்விக்கான பதிலை கீழ்க்கண்ட எண்ணுக்கு எஸ்எம்எஸ் அல்லது வாட்ஸ்அப்பில் அனுப்பவும். ஒன்பது எட்டு நான்கு ஒன்று எட்டு பூஜ்ஜியம் ஒன்பது ஏழு ஒன்பது ஆறு.